மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலான நல்லவை நடக்கின்றது. இதை எந்த கிரகத்தாலும் எவராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளது என்று ஆராய்ந்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தை நெருங்கி இருக்கிறார். எனவே ஏழரை சனி விலகக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து அள்ளி கொடுக்கிறார். அதற்கான அருமையான காலகட்டமாக தான் இந்த வாரம் கருதப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிரந்தர வேலைவாய்ப்பு, நிரந்தர தொழில் போன்றவற்றிலிருந்து கொண்டிருக்கின்ற போட்டிகள், பொறாமைகள் என அங்கடங்கள், மனவருத்தங்கள் இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கும் என்பது மட்டுமில்லாமல் உறவுமுறைகள் மேம்படக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல நல்ல சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதற்கு ஏற்றதொரு மிகச்சிறந்த காலகட்டமாகவும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே தொழில் ரீதியாகவும் திருப்திகரமாக அமையும். இந்த வாரத்தில் புதிய கிளைகள் திறந்து முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மனவருத்தங்கள், மனக்கசப்பான நிகழ்வுகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளும் உங்களுக்கு தடையில்லாமல் தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த வாரத்திலும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலம் சேர்க்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் உங்களை விட்டு விலகுகிறது. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு விபரீதமாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலன்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் அமைந்திருக்கிறது என்பதை வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவும் மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவும் உறுதி செய்கின்றனர். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை சூரியன் பலப்படுத்துகிறார். சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக அலைச்சல்கள் குறையும். புதிய தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சுயதொழில் முன்னேற்றங்கள் உள்ளிட்ட மேலும் பல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் ராஜகிரகமான சூரிய பகவான் உறுதி செய்கிறார். இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இங்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிலான தடைகள் செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக இல்லை. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் குடும்பத்தில் பல மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகளும் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாதூர்காரகன், மனோகாரகன், உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாகவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதில் ஏற்படக்கூடிய தடைதாமதங்கள், சிரமங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எப்பேற்பட்ட சிரமங்கள், தடைதாமதங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை புதன் பகவான் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளில்லை. நீங்கள் நன்கு முயற்சி செய்தால் பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தடைதாமதங்கள், பிரச்சனைகள் விலகி வெற்றிமேல் வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக கருதப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளிருந்து 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் இந்த வாரத்தில் குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பிரமாண்டமான விரய செலவுகளை சந்தித்தாலும் அதன் மூலமாக பன்மடங்கு லாபங்களை பெறக்கூடிய விதத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக, துல்லியமாக, தெள்ளத்தெளிவாக சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். சுக்கிர பகவான் இந்த வாரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது புகழின் உச்சத்தை சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரிய வெற்றிகளுக்கான இனிமையான செய்திகளையும் கேட்டு மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தடைதாமதங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சிக்கான இனிமையான செய்திகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.